மகரம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த பதிவில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி அன்று பெயர்ச்சியாவதால் உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போவது நிச்சயமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் அனுகூல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிரன். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதனான சனிக்கு நண்பராக இருப்பவர் சுக்கிரன். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் களஸ்திர பார்வையால் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் பணவரவுகளும் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்த விஷயங்கள் என்று இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை கூட செம்மையாக கணக்கச்சிதமாக எளிதான முறையில் செய்து முடித்து நிறைய காரிய வெற்றிகளை பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும் என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெறாமல் சுபத்துவ பாதையில் தனித்து பயணிக்கிறார். என்றாலும் சுமார் 2.5 நாட்கள் சந்திரனோடு சேர்க்கை பெற்று நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். சந்திரனோடு சுக்கிரன் சேர்க்கை பெறும் காலகட்டமென்பது நிச்சயமாகவே உங்களுக்கு பணம் மலை போல் குவிவது நிச்சயமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உயர்வுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர வாய்ப்புகளை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். சுக்கிரனின் சஞ்சாரா அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் நல்லபல சிறப்பு வாய்ந்த வருமான உயர்வுகளுக்கான சாத்தியக்கூறுகள் அதிர்ஷ்டங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் முக்கூட்டு கிரகங்களான சுக்கிரன் சூரியன் புதன் போன்ற மூன்று கிரகங்களில் சுக்கிரன் தற்போது புதனோடும் சூரியனோடும் சேர்க்கை பெறாமல் சந்திரனோடு மட்டும் இணையக்கூடிய இந்த அமைப்பு என்பது சிறப்பு வாய்ந்த அருமையான அற்புதமான பன்மடங்கு அதிக அளவிலான கூடுதல் அதிர்ஷ்டங்களை 180 மாதங்களுக்கு பிறகு நிச்சயமாகவே உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போவது உறுதியாகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் தடைகளையும் சிரமங்களையும் தோல்விகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும்.
நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான உயர்வுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அடுக்கடுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை நிச்சயமாகவே தேடி வருகிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய கண்ணோட்டங்களோடு புதிய திட்டங்களோடு எல்லாவிதமான காரியங்களையும் அணுகி காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. பழைய கண்ணோட்டத்தோடு இதுதான் நமக்கு விதிக்கப்பட்டது என்று தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த நிலையில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் நுழைந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்தக்கூடிய சுக்கிரன் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காமிடத்தில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் அனுகூல பலன்களும் லாபங்களும் நிறைய உண்டு. மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள் போன்றவற்றை உங்களுடைய பழைய கண்ணோட்டத்தோடு பார்ப்பதன் காரணமாக இதுதான் விதி, இது நம்மால் முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த நிலை மாறி தற்போது புதிய கண்ணோட்டத்தோடு புதிய முயற்சிகளோடு அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை கனக்கச்சிதமாக செம்மையாக சிறப்பான முறையில் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் நல்ல சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போவது நிச்சயம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான அபரிவிதமான நிகழ்வுகளை சந்திக்கப் போவது உறுதி. இந்த மாதிரியாக சுக்கிரன் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நன்கு திட்டமிட்டு சரியாக சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் விரும்பியபடி ஆசைப்பட்டபடி குடும்பத்தில் அடிப்படையான அத்தியாவசியமான வசதிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் சௌகரியமான வசதி வாய்ப்புகள் நிறைந்த சொகுசான ஆடம்பரமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு பிடித்தமான பொருள்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைய கிடைக்கும். அதிக அளவிலான கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் என்று நினைத்து கொண்டிருந்த எல்லாவிதமான பணிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி அவற்றை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை பலமாக உங்களுக்கு சுக்கிரன் வாரி வழங்குகிறார். நீங்கள் ஆசைப்பட்டு மனதில் நினைத்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எல்லாவிதமான பணிகளையும் நீங்கள் ஆசைப்பட்ட நினைத்த அடுத்த தருணமே செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை இனிதாக அனுபவிக்கக்கூடிய யோகங்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், பாதியிலேயே நின்று போன பல்வேறு விதங்களான பணிகள், தொந்தரவுகளையும் தொல்லைகளையும் அதிக அளவில் கொடுத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள் என எல்லாவற்றிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல தீர்வுகள் நிறைந்து எளிதாக கிடைக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாறான கருத்து இல்லை. குறிப்பாக இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், படபடப்பு, பதட்டமான நிலை என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளும் நீங்கி எல்லாவிதமான பணிகளையும் அற்புதமாக மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த தருணங்களில் ரகசியமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் அபரிவிதமான லாபங்களும் அனுகூல பலன்களும் பணவரவுகளும் உங்களை தேடி வரும். ஆபரண ஆடை சேர்க்கை அதிக அளவில் இனிதாக நிறைந்து உங்களை வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனநிலையை குறிக்கக்கூடிய அகத்தோற்றம் மட்டுமில்லாமல் வெளித்தோற்றத்தை குறிக்கக்கூடிய புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய உள்ளம் புத்துணர்ச்சி பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய மேனி அழகு அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த sukra peyarchi காலகட்டம் அமைவதால் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சுயதிறன் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கும். எனவே பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாக கையாளுவதற்கான வாய்ப்புகளை நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் வாரி வழங்குகிறார். குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் இனிதாக கைகூடி வரும். அரசாங்க சலுகைகள் எளிதாக அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனிக்கு நட்புகிரகமாக இருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக திகழ்கின்ற சுக்கிரன் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே 180 மாதங்களுக்கு பிறகு பணம் மலை போல் குவிவது நிச்சயமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சிஸ்தானத்திலிருந்து ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைந்து பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக திகழ்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். சுக்கிரன் மாறுபட்ட கிரகங்களோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெறும்போது நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருமானம், நிரந்தரமான பணவரவு, வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக வாரி வழங்குவார்.
சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறும்போது குருசுக்கிர யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியான குருசுக்கிர யோகத்தின் காரணமாக பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அதீதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் பல்வேறு விதங்களான கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது மாறுபட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த பலன்களை வாரி வழங்குவார். சுபகிரகமான தனக்காரரான குரு உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுப்பார். என்றாலும் அவர் சுமார் ஒரு வருட காலங்களில் பிரித்து நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். பணத்தை வாரி வழங்கக்கூடிய குருவைப் போன்ற மற்றொரு கிரகம் சுக்கிரன். ஆனால் இந்த சுக்கிரன் குரு ஒரு ஆண்டில் செய்ய வேண்டியதை சுமார் 25-30 நாட்களிலேயே உங்களுக்கு பணவரவுகளை மலை போல் குவிப்பார் என்பதுதான் சிறப்பு அம்சமாகும். எனவே சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி தருணங்கள் என்பது மிக முக்கியமான ஒன்றாக உங்களுக்கு அமைந்துள்ளது. நவக்கிரகங்களில் இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தில் பயணிக்கும்போது சற்று சாதகமில்லாத அமைப்பாக அமையும். நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாறுதல்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன்தான். சுக்கிரனின் அமைப்பு உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றபோது எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்களான பிரச்சனைகள் நிறைந்தவைகளான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாக எளிய முறையில் கையாளுவது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான பொருளாதார ரீதியான பண தன வரவுகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரன் உங்களுக்கு பல்வேறு வகைகளான சுபபலன்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடியவர். உங்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிரன். நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருப்பவர் சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதீதமாக அதிவிரைவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முதல் தர கிரகம் சுக்கிரன்தான். இந்த sukra peyarchi காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.